பூவரசு மரம் எல்லோரும் பார்த்திருப்போம். எங்க கமலை இறைக்கின்ற இடத்துல, அதாவது இப்பொழுது இந்த தலைமுறைக்கு தெரியாத ஒரு வேலை, மாடுகள் வைத்து தண்ணீர் இறைப்பது. பம்பு செட் வந்த பிறகு, மோட்ரு வந்த பிறகு அந்த தொழில் வந்து மாடுகள் வச்சு தண்ணீர் இறைக்கிறது கம்ப்ளீட்டாக மறந்து போச்சு. நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்முடைய வயதை ஒத்தவர்கள் பார்த்துருக்கலாம். இரண்டு மாடுகள் கிணத்திலிருந்து தண்ணீரை இழுத்து கொண்டு போக வேண்டும். குறிப்பிட்ட தூரம் போன பிறகு அந்த தண்ணீர் தானாகவே வெளியேறிவிடும். அப்புறம் ரிவர்ஸில் வர வேண்டும். அந்த தண்ணீரை இழுத்து கொண்டு போகும்போது அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மாடுகள் கேது கேது என்று இழைத்து கொண்டு அந்த தண்ணீரை போய் ஊற்றும். இந்த கமலக்குழி என்று சொல்லக்கூடிய அந்த மாடுகள் முன்னும் பின்னும் போகின்ற பாதை அத்தனையிலையும் பூவரசு மரங்களை மட்டுமே நட்டி வைத்திருப்பார்கள். என்ன காரணம் என்று எனக்கும் தெரியாது. சமீபத்திலே உலகத்திலே அங்கீகரிக்கப்பட்ட சூழலியலாளர் தியோடர் பாஸ்கரன் அவர்கள், மிக அற்புதமான ஒரு பறவையியலாளர், சூழலியலாளர் தியோடர் பாஸ்கரன் அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அந்த நூலிலே ஒரு கட்டுரையில் இதற்கான விடை எனக்கு கிடைத்தது. அவர் எழுதுகிறார், அந்த மாடுகள் அந்த தண்ணீரை இழுத்து கொண்டு போய் ஊற்றிவிட்டு வரும்போது கேது கேது என்று இளைக்கும், அதற்கு நிறைய ஆக்சிஜன்கள் தேவைப்படும். தாவர இனங்களிலே மரங்களிலே அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மரம் பூவரசு மரம். நம்ம முன்னோர்கள் எப்படி கண்டுபிடிச்சாங்க சொல்லுங்கள், யோசிச்சு. இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. இப்பொழுது பாட்டனி என்று தனியாக ஒரு படிப்பே இருக்கிறது. PhD வாங்கலாம், தாவர இயல், தாவரங்களை பற்றி ஆய்வு பண்ணலாம். ஏராளமான லேபுகள் இருக்கின்றன அதை கண்டுபிடித்து சொல்வதற்கு. ஆனால் நம்முடைய தாத்தன் பூட்டன் பாட்டி காலத்தில் எந்த லேப் இருந்தது, எந்த அறிவு இருந்தது? அவர்கள் பூவரச மரம் தான் மரங்களிலேயே அதிகப்படியான ஆக்சிஜனை வெளியிடும் என்பதை எப்படி கண்டுபிடித்தார்கள்? இதையெல்லாம் யோசிக்கின்ற போது நமக்கு பெரும் பிரமிப்பாக இருக்கின்றது. அவர்களுடைய அனுபவ அறிவு என்பது 1000 PhD doctor பட்டங்களுக்கு சமமானது.